ஒரு நாட்டுல கோவக்கார அரசன் ஒருத்தன் இருந்தான். தன் நாட்டுல வசிக்கும் சிற்பியிடம் ஒரு அழகான பெண் சிலையை உருவாக்க சொல்லி பத்து நாள் அவகாசம் கொடுத்தான். அந்த சிற்பியும் தன்னோட கடின உழைப்பால ஒரு ஒரு நாளும் அந்த சிலையை பார்த்து பார்த்து மிகவும் அழகா உருவாக்கிக்கிட்டு இருந்தான். மன்னன் கொடுத்த காலக்கெடு நாளையோடு முடியுது. அந்த சிற்பி சிலையோட இடுப்பு பகுதியை செதுக்கிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு பெரிய விரிசல் விழுந்துடுச்சு சிலையில. அந்த சிற்பி மனம் உடைஞ்சு போய், ஐயோ எல்லாம் போச்சே, நாளைக்கு என் உயிர் போயிடுமே, இப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னு அழ ஆரம்பிச்சான். இந்த புலம்பலை கேட்டு அங்க ஓடி வந்த சிற்பியோட மனைவி, என்ன ஆச்சு, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்ட போது சிற்பி நடந்ததை சொன்னான். சரி நான் பாக்குறேன் அப்படின்னு சிலையோட உடைஞ்ச பகுதிய மனைவி கைகளால் நீக்கினா. உள்ள பார்த்தா விலை மதிப்பில்லாத பட்டை தீட்டா வைரங்கள் இருந்தது. இருவருக்கும் ரொம்ப சந்தோஷம். உடனே அந்த வைரங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த நாட்டை விட்டே இருவரும் வெளியேறினாங்க. வேறொரு நாடு சென்று அங்கு சந்தோஷமா இருவரும் வாழ்ந்தாங்க. சில சமயம் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நாம நினைக்கிற இடத்துல இருந்து தான் நம்மளோட உண்மையான வாழ்க்கையே தொடங்கும்.